அன்பு மருத்துவர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நாம் மிக முக்கியமான ஒரு மூன்று ரூப்ரிக் பார்க்கலாம். DICTATORIAL முதல் ரூப்ரிக் பார்த்தீங்கன்னா dictatorial comma domineering comma dogmatic and despotic. இது எல்லாமே ஒரே ரூப்ரிக் தான், மெயின் ரூப்ரிக். அது என்ன DICTATORIAL அப்படின்னு பார்த்தீங்கன்னா, it is a state where the person is having or showing an autocratic manner. ஒரு அதிகார தொனியை வெளிப்படுத்துமாறோ அல்லது அதிகார தொனியில் இருந்தோ நடந்து கொள்ளக்கூடிய தன்மை. சில பேரை பார்த்தீங்கன்னா எல்லாத்தையுமே அப்படி அதிகாரமாக சொல்லுவாங்க. நான்லாம் அப்படி சார், நான்லாம் இப்படி. வேலை பார்க்குற இடத்துலையும் அதை பாரு இதை பாரு, அவங்களுடைய தன்மையே இந்த அதிகார தொனியாக தான் இருக்கும். இதைத்தான் நாம் DICTATORIAL அப்படின்னு சொல்கிறோம். இது அதிகார தொனி, சரிங்களா? இதுக்கு நிறைய மருந்துகள் இருந்தாலும் முக்கியமான மருந்துகள்னு பார்த்தீங்கன்னா lycopodium, lachesis, merc merc sol, dulcamara, ferrum, phosphorus, platina, sulphur, veratrum போன்றவை முக்கியமான மருந்துகள். அதிலும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா DICTATORIAL இன் த்ரெட்டனிங் அபார்ஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ஒரு பயமுறுத்தக்கூடிய கருச்சிதைவு நிலையின் போது அதிகார தொனியில் இருத்தல். இதுக்கு லைகோபோடியம் ஒற்றை மருந்து. அடுத்து பார்த்தீங்கன்னா talking dictatorial talking with an air of command. இது என்னென்னா அவங்க பேசுகிறதே ஒரு கட்டளையிடும் மாதிரி ஒரு அதிகார தொனியில் இருக்கும். இதுக்கு arnica, cuprum metallicum, lycopodium, phosphorus நான்கு மருந்துகள். நம்ம எல்லாருமே கொஞ்சம் ஆச்சரியப்படும், மற்ற மருந்துகளாவது இந்த குப்ரம், லைகோபோடியம், பாஸ்பரஸ் கூட அதிகார தொனி இருக்கலாம். ஆனால் பாருங்கள், ஆர்னிகா ஒரு இன்ஜுரிக்கு தரக்கூடிய ரெமடிக்கும் இந்த மாதிரி ஒரு அதிகார தொனி இருக்கும். அடுத்து dictatorial wants to control others, பிறரை கட்டுப்படுத்த வேண்டும் என்கின்ற அ அலாதி எண்ணம், ஆசை இருக்கும். அது என்னென்ன மருந்துன்னு பார்த்தீங்கன்னா இரண்டே மருந்துகள், லாக்கசிஸ் அப்புறம் மெர்க்சால். அடுத்து DICTATORIAL லவ் ஆஃப் பவர், தனக்கு வந்து மிகப்பெரிய சக்தி அல்லது பதவி கிடைக்கணும், அதிகாரம், பதவி வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சக்தி மிக்க ஒரு பொறுப்பு வேணும் அப்படின்னு நினைக்கிறது. இதற்கு ஆர்சனிக்கம் ஆல்பம், லாக்கசிஸ், லைகோபோடியம் மூன்றே மூன்று மருந்துகள். அடுத்து பார்த்தீங்கன்னா டிக்னிட்டி, ரொம்ப கண்ணியமாக கௌரவமாக நடந்து கொள்ளக்கூடிய ஒரு தன்மை. நம்ம நிறைய பேர் பார்த்துருப்போம். பார்த்தவொடனே அவங்களுடைய நடவடிக்கைகளும் சரி, பேச்சு வழக்குகளும் சரி, அவங்களுக்கு அந்த ஒரு ஒரு கண்ணியத்தன்மையை கௌரவத்தன்மையை நம்ம முன்னாடி வெளிப்படுத்துவாங்க. அக்கம் பக்கத்தில் விசாரித்து பார்த்தாலும் சார் அவங்க ரொம்ப கௌரவமானவங்க சார், கண்ணியமானவங்கன்னு சொல்லுவாங்க. அதுக்கு இந்த ரூப்ரிக் நம்ம பயன்படுத்திக்கலாம்.
இதுக்கு Cajaputum, Calcarea, Quarry, Natrum carb, Natrum muriaticum முக்கியமான மருந்துகள். அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய மெயின் ரூப்ரிக் என்னன்னு பார்த்தீங்கன்னா டர்ட்டினஸ். டர்ட்டினஸ் அப்படின்னு என்னென்னு கேட்டிங்கன்னா, it is a quality of the person to be soiled, unwashed, unclean, muddy, unhygienic, unsanitary and impure. ரொம்ப தெளிவாக சொல்கிறேன்னா, ஒரு அழுக்கை விரும்பக்கூடிய எண்ணம். ரொம்ப அழுக்கு சட்டையை தான் போடுவாங்க, அழுக்காக தான் இருப்பாங்க, அழுக்கான விஷயங்களை தான் செய்வாங்க, இந்த மாதிரி. இதுக்கு ammonium carb, capsicum, psorinum, crotalus horridus, sulphur போன்றவை மிக முக்கியமான மருந்துகள். அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா சல்ஃபர்லாம் பார்த்தீங்கன்னா indifference to clothing, old rags appears to be beautiful. ஒரு பழைய கந்தலான ஆடை கூட அவங்களுக்கு ரொம்ப ஒரு அழகான ஆடை போல் தெரியும். வீட்டில் பழைய சட்டையை போட்டுக்கிட்டு இருப்பாங்க, என்னென்னு கேட்டால் நல்லா தானே இருக்குது, சுத்தமாக தானே இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இருக்குது நம்ம இந்த சல்ஃபர் பயன்படுத்தலாம். டர்ட்டினஸில் சப்ரூப்ரிக் பார்த்தீங்கன்னா aversion to dirtiness especially of the hands. இந்த கையில் அழுக்கு பட்டது அப்படின்னா அவங்களுக்கு சுத்தமாகவே பிடிக்காது. Aversion to dirtiness especially in the hands. இதுக்கு ஒற்றை மருந்து வந்து பார்த்தீங்கன்னா சிஃபிலினம். சிஃபிலினம் பார்த்தீங்கன்னா ரொம்ப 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 முக்கியமான மருந்து இந்த ஓசிடிக்கு, அப்சசிவ் கம்பல்சன் டிசார்டருக்கு. ரிப்பீட்டடாக அவங்க இந்த கையை கழுவிட்டே இருப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு கையில் ஒரு சின்ன அழுக்கு இருக்கக்கூட பிடிக்காது. ஸோ சிஃபிலினம் ஓசிடி கேசஸில் அதிகமாக பயன்படுத்தக்கூடிய ஒரு மருந்து. அடுத்து டர்ட்டினஸ், டர்ட்டிங் எவ்ரி திங், எல்லாத்தையுமே அழுக்கடைய செய்கிறது, எல்லாத்தையுமே அசிங்கம் பண்ணுறது. இதுக்கு அமோனியம் கார்ப், பிரயோனியா, நேட்ரமூர் முக்கியமான மருந்துகள். அடுத்து சில குழந்தைங்க வீட்டில் பார்த்தீங்கன்னா சொன்ன பேச்சு கேட்பாங்க. இங்கே யூரின் போனால் இங்கே யூரின் போவாங்க, இங்கே டாய்லெட் போனால் இங்கே டாய்லெட் போவாங்க. ரொம்ப சின்ன குழந்தைங்க, ஒரு ஒன்று ஒன்று ஒன்றே கால் இருக்கக்கூடிய குழந்தைங்க எங்கே வேணாலும் போகிறது ஒன்றும் பெரிய இது கிடையாது, அது ஒரு மாறுபாடான ஒரு நடத்தையும் கிடையாது. கொஞ்சம் ஒரு ரெண்டு மூணு வயசுக்கு அப்புறமும் கூட வீட்டு பூரா எங்கே வேணாலும் போய் டாய்லெட் போகிறது, எங்கே வேணாலும் யூரின் அடிச்சு விட்றது, அந்த மாதிரி இருந்தாங்கன்னா அவங்களுக்கு நீங்கள் இந்த ரூப்ரிக் பயன்படுத்தலாம். Dirtiness, urinating and defecating everywhere in the children. இதற்கு மூன்றே மூன்று மருந்துகள், செப்பியா, சைலீஷியா, அப்புறம் சல்ஃபர். இந்த மாதிரி நீங்கள், நான் வந்து இந்த டிக்டட்டோரியெல்லாம் வந்து உட்காந்தோன்னே கண்டுபிடிச்சிருவேன்.
அவங்க பேசுகிற தொனியிலேயே இந்த முக்கியமாக அந்த லைக்கோபோடியம், சல்ஃபர், லாக்கஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ரூப்ரிக் நான் பயன்படுத்துவேன், DICTATORIAL ரூப்ரிக். இந்த மாதிரி நீங்கள் DICTATORIAL பயன்படுத்தியோ, டிக்னிட்டி பயன்படுத்தியோ, டர்ட்டினஸ் பயன்படுத்தியோ ஏதாவது கேசஸ் இருந்தது, எக்ஸ்பீரியன்சஸ் இருந்ததுன்னா ஷேர் பண்ணுங்கள். நம்ம எல்லாரும் கற்றுக்கலாம். இனிது இனிது கற்றல் இனிது. நன்றியுடன் நான் உங்கள் மருத்துவர் முனியராஜா.